Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி ரொம்ப குவிக்காக சப்பாத்தி பூரிக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு குருமா செய்ய போகிறோம். 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு 15 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். 15 பூண்டு பல், பூண்டு பல் ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் 15 போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 3லேருந்து 4 சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம காரம் எதுவும் இதில் ரொம்ப ஆட் பண்ண போகிறதில்ல, இந்த பச்சை மிளகா காரம் மட்டும்தான். 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. இதெல்லாம் வதக்கும் போதே நல்ல வாசனை வந்துடும். எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம அரைக்கணும். இது கூட 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவுனது தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே டேஸ்டியான குருமா நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். தேங்காய் துருவல் பாருங்கள், நல்லா கலர் மாறி ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஆற வச்சதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இது கூடவே முந்திரி பருப்பு வேணும்னா கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 6 முந்திரி பருப்பு கிட்ட சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு வேண்டாம் அப்படின்னா பொட்டுக்கடல கூட 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், நல்லா ரிச்சாகவும் இருக்கும். அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். அடுத்து ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுட்டு தக்காளியை இது மாதிரி 4 சைடும் கீந்து விட்டுருங்க. கீந்து இது மாதிரி நான் 2 தக்காளி இதில் ஆட் பண்ண போகிறேன். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா தக்காளியோட மேல் தோல் லைட்டாக எடுத்துக்கிட்டு வந்துடும். அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தோலை நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி இதை நைஸாக பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதுதான். அடுத்து மீடியம் சைஸில் 3 உருளைக்கிழங்கு எடுத்து அதை நல்லா பாயில் பண்ணி தோல் உரித்து வச்சுருக்கேன். அடுத்து பச்சை பட்டாணி அதுவும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த குருமா செய்யணுன்னா பச்சை பட்டாணியை காலையிலே நம்ம ஊற போட்டோம்னா சாயந்தரத்துக்கு நம்ம செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வேகிற டைம் தான். மித்தபடி எல்லாத்தையும் ஈஸியாக 10 மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த பச்சை பட்டாணி கூடவே உருளைக்கிழங்கு நம்ம ஏற்கனவே வெங்காயம் பூண்டெல்லாம் அரைச்ச பேஸ்ட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை பேஸ்ட் பண்ணி அதுவும் இது கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அவ்வளோதான், குருமா ரெடி ஆகிடும். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்குன அதே கடாயிலேயே 2 ஸ்பூன் ஆயில் விட்டு வாசனை பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை கொத்து எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே நல்லா கலந்து வச்சுருக்கிற அந்த குருமாவை இது கூட சேர்த்து ஒரு கொதி வந்தால் போதும். அவ்வளோதான், சூப்பரான வெள்ளை குருமா ரெடி ஆயிடும்.
ரொம்ப சிம்பிளான குருமா, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதில் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி போட்டனால வாசனை வீடே மணக்கும். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. தேவைப்பட்டால் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி இல்லை. சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye friends.